எங்கள் வீடியோக்கள் அனைத்தையும் காண கீழே உள்ள பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
கதி ஒன்றும் அறியாதே கண்ணழல தலை பறித்து கையில் உண்டு பதிஒன்று நெடுவீதிப் பலர் காண நகை நாணாது உழிதரு வேற்கு மதிதந்த ஆரூரில் வார்த்தேனை வாய்மடுத்துப் பருகி உய்யும் விதியின்றி மதியிலியேன் விளக்கு இருக்க மின்மினித்திக் காய்ந்தவாறே.
திருநாவுக்கரசு நாயனார் அருளிய திருவாரூர் ஏழாம் தேவார பாடலின் பொருள் இது. இனி சென்று சேரும் வழியை அறியாமல் கண் எரியுமாறு தலைமயிரை வலிய பறித்து கைகளிலேயே உணவை வாங்கியவாறே உண்டு ஊர்களில் உள்ள பெருந்தெருக்களில் பலரும் காண அவருடைய ஏளன சிரிப்புக்கு வெட்காமல் திரியும் அடியேனுக்கு நல்லறிவை வழங்கி ஆரூரில் நிறைந்த தேனாகிய பெருமானை நுகர்ந்து கடைத்தேறும் வாய்ப்பினை பெறாத நல்ல அறிவு இல்லாத அடியேன் விளக்கு இருக்கவும் மின்மினியினுடைய தீயை குளிர்காய கொள்வாரைப் போல பயனுடைய பொருளை விடுத்து பயனில்லாத பொருளை கைக்கொண்டு வாழ்நாளை வீணாய் கழித்தேனே என்பது இப்பாடலின் பொருளாகும்.
பூவையாய் தலை பறித்து பொறியற்ற சமண் நீசரு சொல்லே கேட்டு, சமண் நீசரு சொல்லே கேட்டு காவி சேர் கண்மடவார் கண்டு ஓடி கதவு அடைக்கும் கள்வனேன் தன் ஆவியைப் போகாமே தவிர்த்து என்னை ஆட்கொண்ட ஆரூரரை, என்னை ஆட்கொண்ட ஆரூரரை பாவியேன் அறியாதே, என்னை ஆட்கொண்ட ஆரூரரை பாவியேன் அறியாதே பாழ்வூரில் பைக்கம்புக்கு எய்த்தவாரே. ஏ.
திருநாவுக்கரசு நாயனார் அருளிய திருவாரூர் எட்டாம் தேவார பாடலின் பொருள் இது. தலைமயிரை வலிய பறித்து நல்வினையில்லாத கீழோராகிய சமணத்துறவியரின் உபதேசத்தை செவிமடுத்து நாகணவாய் பறவை போன்ற இனிய குரலை உடையவர்களாய் குவளை மலர் போன்ற கண்களை உடைய பெண்களை கண்டாலே தீவினை என்று அவர்களை ஓரோ வழியாக கண்டு வழியே ஓடிச் சென்று இருப்பிடத்தின் கதவினை மூடிக்கொள்ளும் கள்ளத்தன்மை உடைய அடியேனுடைய உயிர் சூழநோயால் நீங்காதவாறு காத்து என்னை அடிமை கொண்ட ஆரூர் பெருமான் அடியேன் உள்ளவாறு அறியாதே மக்கள் கூடிப்போகிய ஊரிலே பிச்சை எடுக்கச் சென்று இளைத்தவர் போல் ஆகிவிட்டேனே என்பது இப்பாடலின் பொருளாகும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுமாதிரி மறக்காம காமெண்ட்ஸில் உங்களோட கருத்துக்களை தெரிவிங்கள்.